ஒரு கப் பொரி எடுத்துருக்குங்க. இப்போ இதை நம்ம மிக்சி சாரில் சேர்த்து பொடிச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம பொடிச்ச பொரியும் பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சம் பால் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நமக்கு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதில் நம்ம ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கு. இதில் அரை ஸ்பூன் சீனி சேர்த்துக்குங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதுலேயும் இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி தெளித்து பிசைஞ்சாலே போதுங்க. நம்ம அந்த மிக்ஸ் பண்ணதே கரெக்டாக இருக்குது. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா பூரிக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் நம்ம ஒரு 5 நிமிஷம் நம்ம ரெஸ்ட்டில் வச்சுக்கலாம். இப்போ சிம்பிளாக நமக்கு ஒரு பூரி மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ உருளைக்கிழங்கு இல்லாமல் நமக்கு டக்குன்னு செய்கிற மாதிரி. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. கடுகு உளுந்தம்பருப்பு பொரிஞ்சிச்சு. இதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீல வாக்கில் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகா, ஒரு வத்தல், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கிற இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உப்பு தேவைக்கு. இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்குங்க. இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா ப்ரெஷர்லாம் போயாச்சு, எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இப்போ நான் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. கடலை மாவு பச்சை வாசனை போகிற கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். உப்பு இதெல்லாம் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கிரேவி எடுத்துக்கலாம். அருமையான உருளைக்கிழங்கு இல்லாமல் சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு வெங்காய பூரி மசாலா தான் நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த அளவுக்குனாலும் நமக்கு இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு பூரியில் தொட்டு தின்றதுக்கு இந்த அளவுக்குனாலும் வேணும் இல்லையா? இப்போ இது இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நமக்கு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கிரேவியை பார்த்துக்கலாம். நல்லா நமக்கு பூரியில் தொட்டு சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு நல்லா திக்னஸ்ஸாக இருக்குங்க. இந்த அளவுக்குனாலும் நமக்கு வேணுங்க ஊற்றி சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம கறி ரெடி ஆயிடுச்சுங்க. டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு வெங்காய பூரி கறி, டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு வெங்காய பூரி கறி மசாலா தான் நம்ம பார்த்துருக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் எண்ணெயில் தொட்டு கூட நீங்கள் பூரி தேய்க்கினா தேய்ச்சி எடுத்துக்கிடலாங்க. ஏன்னா எண்ணெய் பொடியில் போடும்போது எண்ணெய் கருப்பாயிரும் நீங்கள் நினச்சிங்கனாக்கா. இல்லைன்னா இந்த மாதிரி நான் மாவு தொட்டு எப்படி போடுவீங்களோ நீங்கள் உங்கள் ஸ்டைலில் நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ அதை நம்ம பூரிக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மாவில் தேய்ச்சாலுமே இந்த மாதிரி நீங்கள் இப்படி ரெண்டு சைடு இப்படி பொடியை தட்டிட்டு கூட நீங்கள் போட்டுக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குங்க. இப்போ நம்ம பூரி போட்டு எடுத்துக்கலாம். பூரிக்கு எப்பயும் நல்லா எண்ணெய் நல்லா சூடாக வச்சுட்டு பூரி போட்டிங்களாக்க நல்லா புசு புசுன்னு பொங்கி வருங்க. அவ்வளோதான். மேலே அப்படியே லைட்டாக நீங்கள் தொட்டு கொடுத்தாலே போதும், ப்ரெஷ் பண்ணவே வேண்டாம். பொங்கி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி எப்பயும் நம்ம ஒரே மாதிரி பூரி போடுறதுக்கு இந்த மாதிரி பொரி வச்சுட்டு கூட நம்ம பூரி போட்டு செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு வித்தியாசமும் வராது, சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிறலாம். பார்த்திங்களா, அருமையாக பூரி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கிறலாம். இதே போல் அடுத்து பூரியும் போட்டுக்கலாங்க. அவ்வளோதான், அப்படியே திருப்பி விட்டுற வேண்டியதான். இப்படி நம்ம ரோல் பண்ணி கொடுத்தோமாக்கா எல்லா சைடும் வெந்துக்கிறோம். அதுக்காக தான்.
இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. பார்த்திங்களா, பொரி வச்சுட்டு கூட நம்ம இவ்வளோ அழகாக பூரி போட்டு கொடுக்கலாங்க. இப்போ அருமையான பூரி இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா புசு புசுன்னு. இப்போ நம்ம கறியும் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. டக்குன்னு ஒரு சிம்பிளாக உருளைக்கிழங்கு கூட நமக்கு வேக வச்சு எடுக்கணும். டக்குன்னு இந்த மாதிரி நம்ம தொட்டுக்கறக்கு இந்த மாதிரி செய்யலாங்க காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இன்றைக்கி நம்ம அருமையான பொரி வச்சுட்டு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க நம்ம பார்த்துருக்கோம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.